வணக்கம். நவம்பர் மாத சிறார் திரைப்படத்துக்கான லிங்க் வந்து டிஎன்எஸ்சிடி ஆப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து அவங்களோட எஸ்சிடி ஆப் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. அப்டேட் கேட்கும். அப்டேட் கேட்டுச்சுன்னா உடனே வந்து ப்ளே ஸ்டோர் போயிட்டு ப்ராப்பராக வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை லாக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து அப்டேட் ஆகியிருக்கும். ஸோ இதுக்காக ப்ளே ஸ்டோரில் போய் டிஎன்எஸ்சிடி ஆப் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து வந்திருக்கும். அதில் அப்டேட் வந்து கேட்கும். அப்டேட் கேட்டுச்சுன்னா அப்டேட் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓப்பன் கேட்கும். ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டு எப்பவும் போல் மறுபடியும் நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் வந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த படத்துக்கு மேலே உங்கள் மொபைலில் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்துட்டு மூவி ஓப்பன் ஆகக்கூடிய இடத்துக்கு வந்து போயிடும். நீங்கள் அந்த படத்தை உங்கள் மொபைல்லே வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மொபைலில் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் படத்தை வந்து ப்ளே பண்ணும்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மாதிரி ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். அது பக்கத்துலேயே 3 டாட் மாதிரி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல்லே வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த திரைப்படங்கள் எல்லாமே நம்ம பள்ளி மாணவர்கள் உருவாக்கிய திரைப்படங்கள் தான். ஸோ நீங்கள் வீடியோ வந்து ப்ளே பண்ணும்போது இதற்கான ஒரு முன்னுரை மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை வாசித்து பார்த்துக்கோங்க. நம்ம பசங்களே தான் இந்த படத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தை வந்துட்டு நம்ம கம்ப்யூட்டர்லையோ இல்லை லேப்டாப்லேயோ வந்து டவுன்லோட் பண்ணணும்னா லிங்க் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிங்கனாலே வந்து உங்களுக்கு மூவி வந்து ஓப்பன் ஆகிடும். லேப்டாப்லேயோ இல்லை வந்துட்டு கம்ப்யூட்டரில் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ லிங்க்கை வந்து டச் பண்ணால் போதும், உங்கள் மொபைலில் வந்து வீடியோ ப்ளே ஆகும். நீங்கள் அதுக்கப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you.